Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. பசுபதி பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னா நம்ம பசுபதி வந்து மூட் அவுட் பண்ணுற மாதிரி வந்து நம்மளுடைய விஜய் வந்து பேசுகிறாங்க. ராகினி ஒரு பக்கம் ரொம்பவே ஈகராக இருக்காங்க. அவங்களுடைய அப்பா வந்து விஷயத்த சொல்லுவாங்க. அதை வச்சு இவங்களுடைய ஃபேமிலியை வந்து கிண்டல் பண்ணணுன்றதுக்காக ரொம்ப ரொம்பவே பயங்கர ஈகராக இருக்காங்க. உடனே நம்ம ராகினி கால் பண்ணி என்னப்பா ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பசுபதி வந்து அமைதியாகவே இருக்காங்க. எனக்கு தெரியும் என்னுடைய அப்பா எப்படிப்பட்டவர்ன்றது எனக்கு தெரியும். அவர் வந்து எனக்காக எல்லாமே செய்வாருன்றது தெரியும். நான் சொல்லி அந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருப்பாரா? கண்டிப்பாக அவர் நடக்க விட்டுருக்க மாட்டார், அதுவும் எனக்கு தெரியும் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய பசுபதி சொல்கிறாங்க, சாரிம்மா நீ என்னை மன்னிச்சுடு. ஏன்பா என்னாச்சு? இந்த கல்யாணம் வந்து நடந்துடுச்சு, யமுனாவும் நிவினும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நீங்கள் இருக்கும்போது அது எப்படிப்பா நடந்திருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, விஜய் வந்து உன்னுடைய அத்தை மாமா ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ணிட்டான், அதனால அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி நடக்க விட்டீங்க? நான் நினைக்கிற ஒரு விஷயத்தாவது நீங்கள் செய்ய விடுறீங்களா? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு தான் செஞ்சிட்ருக்கீங்க, இனி என் கூட பேசாதீங்க, ஃபோனை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ராகினி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.